வணக்கம் நேயர்களே, கூடிய விரைவில் தனுசு ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஜாக்பாட். கடவுளே தடுத்தாலும் இது நடந்தே தீரும். பொதுவாகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு அதிகளவில் நன்மைகள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவே இது அமைய உள்ளது. பயணங்களால் குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் ஏற்படும். உறவினர்கள் மத்தியில் இருந்த கஷ்டங்கள் அனைத்தும் பரிபூரணமாக நீங்கும். திட்டமிட்டு செய்யக்கூடிய விஷயங்கள் மிகப்பெரிய ஏற்றத்தையும் நம்பிக்கைகளையும் ஏற்படுத்தும். இதுவரை தடை ஏற்பட்டு கொண்டிருந்த விஷயங்கள் அனைத்தும் இனி அடுத்தடுத்து விலகும். மேலும் வியாபாரத்தில் இருந்த பாதிப்புகள் நீங்கி நல்ல லாபங்கள் கிடைக்கத் தொடங்கும். தொடர்ச்சியாக இருந்து வந்த மனம் சார்ந்த பிரச்சனைகள், பணம் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். புதிய அறிமுகத்தில் மிகவும் கவனமாக இருப்பது நல்லது. உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல்கள் தீர்வது அனுகூலத்தை தரும். மேலும் ஆரோக்கியமான விஷயத்தில் முதுகு, கழுத்து, வயிறுவலி தொடர்பான விஷயங்கள், பற்கள் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி நன்மைகளை ஏற்படுத்தும். மற்றபடி அனைத்து விஷயங்களிலும் சிறிது சிறிது தடைகள் ஏற்பட்டாலும் பொறுமையாக இருந்தால் சந்தோஷமாக முடிக்கக்கூடிய அமைப்பு உண்டாகும். தொழில் வியாபாரங்களில் இருந்து வந்த தடைகள் அனைத்தும் தவிடுபொடியாகும். அதேபோல் குடும்பத்தில் உறவினர்கள் வருகை, நண்பர்கள் வருகை என மகிழ்ச்சிகரமான காலகட்டமாகவே இது இருக்கப் போகிறது. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த நல்ல காரியங்கள் அனைத்தும் இனி நடக்கும். பூமி சார்ந்த விஷயங்களில் இருந்து வந்த தொடர்ச்சியான பாதிப்புகள் பரிபூர்ணமாக நிவர்த்தியாகும். துணைவியுடன் இருந்து வந்த மன வருத்தங்கள் எல்லாமே தீரும். மேலும் குடும்பத்தில் அந்யோன்யம், மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். கடல் கடந்த பயணங்கள் போன்ற நல்ல விஷயங்களும் நடக்கப் போகிறது. வேற்றுமொழி மனிதர்களால் அதிக அளவிலான ஆதாயங்கள் ஏற்படும். ஞாயிற்றுக்கிழமை தோறும் பசுமாடுகளுக்கு உணவு தானமாக அளிப்பது நல்ல மாற்றத்தையும் ஏற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். பொதுவாகவே தனுசு ராசிக்காரர்கள் இயல்பாகவே நகைச்சுவை உணர்வு கொண்டவர்கள். மேச ராசிக்காரர்கள் தனுசு ராசியின் இந்த நகைச்சுவை உணர்வு மற்றும் வேடிக்கை உணர்வை ரசிப்பவர்கள். எதிர்பாராத சில சூழ்நிலைகளில் இருவருக்கும் இடையே கருத்து வேறுபாடுகள் வந்து செல்லலாம். இருந்தாலும் இந்த பிரச்சனைகள் விலகி இருவரும் நண்பர்களாகவே இருப்பார்கள். மேலும் தனுசு ராசிக்காரர்கள் குறித்து பேசத் தொடங்கினால் அவர்கள் வாழ்க்கையை பற்றிய பார்வையும் அவர்களது எண்ணங்களின் விசாலமும் மிகவும் அபூர்வமானவை. இந்த ராசிக்கு உரியவர்கள் பொதுவாக நவம்பர் இருபத்தி ரெண்டு முதல் டிசம்பர் இருபத்தொன்று வரை பிறந்தவர்களாக இருக்கிறார்கள். இந்த ராசியை ஆண்டு கிரகமானது வியாழன் கிரகம், அதாவது ஞானத்தின், விரிவான சிந்தனையின், ஆன்மீகத்தின் கிரகம். இதன் காரணமாகவே தனுசு ராசிக்காரர்கள் பெரும்பாலும் அறிவு, சிந்தனை மற்றும் உண்மையை தேடுவதில் ஈடுபட்டிருப்பதை பார்க்க முடிகிறது. மேலும் தனுசு ராசிக்காரர்கள் உலகத்தை ஒரு பெரிய பாடசாலையாக காண்கிறார்கள். அவர்கள் ஒவ்வொரு அனுபவத்திலும் ஏதாவது புதியதை அறிந்து கொள்ள விரும்புகிறார்கள். சுதந்திரம் இவர்களுக்கு உயிர் போல கட்டுப்பாடுகள், கட்டாயங்கள் போன்றவை அவர்களது இயல்புகளுக்கு எதிரானவை. மேலும் பயணம், புதிய கலாச்சாரங்களை அறிதல், மொழிகள் கற்றல், அலைந்து திரிவது போன்றவை இவர்களின் ஆழ்ந்த விருப்பங்களில் அடங்கும். அதிலும் முக்கியமாக தனுசு ராசிக்காரர்கள் மிக நேர்மையானவர்கள். அவர்கள் உள்ளதை உள்ளபடியே பேசுவார்கள். இதனால் சில சமயங்களில் அவர்கள் பேச்சுக்கள் சிறிது கடுமையாக தோன்றக்கூடும். ஆனால் அந்த நேர்மை உண்மையாகும். அவர்கள் மனதில் ஏதும் இருந்தால் அதை வெளிப்படையாக சொல்வதிலேயே நம்பிக்கை வைத்திருப்பார்கள்.
இதே நேரத்தில் மற்றவர்களின் கருத்துக்களையும் புரிந்து கொள்ளும் திறன் கொண்டவர்கள். இவர்கள் பெரும்பாலும் உயர் நோக்கங்களுடன் வாழ்கிறார்கள். அவர்கள் வாழ்க்கையில் ஒரு இலக்கை நோக்கி செல்கிறார்கள். அது ஒரு ஆன்மீக இலக்கமாக இருக்கலாம் அல்லது உலகளாவிய சேவையாக கூட இருக்கலாம். அவர்கள் நம்பிக்கையுடன் வாழ்கிறார்கள். அந்த நம்பிக்கையினால்தான் தங்கள் பாதையில் பல தடைகள் இருந்தாலும் தைரியமாக எதிர்கொள்கிறார்கள் தனுசு ராசிக்காரர்கள். சரி, இதே போல உங்களுடைய ராசிகளில் அடுத்தடுத்த மாதங்களில் என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகிறது என்பதை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.